ராத்திரி தூக்கம் போகுதா? படுக்கையில படுத்தாலும் கண்கள் மூடிக்க முடியலையா? உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கும், ஆனா மனசு மட்டும் ஒரு நிமிஷம் கூட அமைதியா இருக்காது. உலகமே தூங்கும் நேரத்துல நீங்க மட்டும் விழிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? அந்த அமைதிக்குள்ள ஒரே ஒரு சத்தம் மட்டும் இருக்கும். அது உங்க மனசோட சத்தம். நாளைக்கு என்ன ஆகும்? நான் சரியா செய்யலன்னா? ஏதாவது தவறு நடந்துட்டா? எல்லாம் கெட்டா போயிடுச்சுன்னா? இந்த கேள்விகள் வந்ததும் இதயம் வேகமா துடிக்க ஆரம்பிக்கும். மூச்சு கொஞ்சம் கனமா ஆகும். உடம்பே ஒரு மாதிரி ஆகிடும். வெளியில எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா உள்ள மட்டும் ஒரு முடிவே இல்லாத போராட்டம். நம்ம பல பேர் நினைக்கிறோம், இந்த பயம்தான் என்ன அலர்ட்டா வைக்குதுன்னு. ஆனா உண்மை என்னன்னா, அதே பயம்தான் நம்ம மனச மெல்ல மெல்ல சோர்வடைய வைக்குது. புத்தர் சொன்ன ஒரு மிக முக்கியமான உண்மை இருக்கு. பயம் வெளியிலிருந்து வராது, அது உங்க மனசுக்குள்ளேயே உருவாகுது. அதனாலதான் வெளியில எல்லாம் சரியா இருக்கும் நேரத்துல கூட உள்ள மட்டும் இவ்ளோ கலக்கம். நம்ம வாழ்க்கை கையிலிருந்து வழுக்கிற மாதிரி உணரும் போதுதான் இந்த பயம் அதிகமா வரும். எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு மனசு நினைக்கும்போது பயம் பிறக்குது. இங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பயம் வருதுன்னா நீங்க பலவீனம்னு அர்த்தம் இல்ல, அது நீங்க மனிதன்னு அர்த்தம். இந்த பயத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்த படிக்கு போக முடியும். ஒரு எக்ஸாம் ஹால நினைச்சு பாருங்க. ஒரு மாணவன் நோட்புக் முன்னாடி இருக்கு. பேப்பர் இன்னும் தொடங்கல. ஆனா கைகள் நடுங்குது, நெத்தியில வெய்யாவ, இதயம் வேகமா துடிக்குது. பிரச்சனை பேப்பர் இல்ல, பிரச்சனை அவ மனசு இந்த நிமிஷத்துல இல்ல, அவ மனசு ரிசல்ட்ல போய் உட்கார்ந்துருச்சு. இதுதான் ஆங்ஸைட்டியோட மூல காரணம். நாம பிரசன்ட்ல இருக்கும்போது பயம் இருக்காது. ஃபியூச்சர்ல வாழ ஆரம்பிச்சா பயம் பிறக்கும். பயம் உண்மை கிடையாது, அது மனசு விளையாடுற ஒரு இல்யூஷன். முதல் முறை சைக்கிள் ஓட்டுனது ஞாபகம் இருக்கா? அப்போ விழுந்துடுவேனோ, கைவிட்டுடுமோன்னு பயந்தோம். ஆனா பெடல் சுத்த ஆரம்பிச்சதும் அந்த பயம் எங்க போச்சு? அது போலதான் பயமும். நீ அதுக்கு பவர் குடுக்கற வரைக்கும் தான் அது பெரியதா தெரியும். இப்போ ஒரு முக்கியமான உண்மை. நம்ம ஆங்ஸைட்டிக்கு பெரிய காரணம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறது. பிளான் மாறினா பயம், கேரண்டி இல்லனா டென்ஷன், ஃபியூச்சர் தெரியலனா பேனிக். ஆனா வாழ்க்கை மேத்ஸ் ஃபார்முலா இல்ல, இது லைவ் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு விவசாயிய பாருங்க. விதை போடுவார், உழைப்பார், நிலத்தை தயார் பண்ணுவார். ஆனா மழை பெய்யுமா இல்லையா, அது அவர் கையில இல்ல. அதனாலதான் அவர் மனசு அமைதியா இருக்கும். புத்தர் சொன்னார், எல்லாம் நமக்கு சாதகமா இருக்கணும்னு நினைப்பதே வாழ்க்கையின் பெரிய துக்கம். வாழ்க்கைய உள்ளது உள்ளபடி ஏத்துக்கிட்டா மனசுக்குள்ள சண்டை நிக்கும்.
அக்செப்டன்ஸ் வந்தா அந்த இடத்துல பயம் நிக்காது. பயம் வந்துடுச்சுன்னா முதல்ல இத நினைவில் வச்சுக்கோங்க. இது உங்க பலவீனம் இல்ல, இது உங்க உடம்போட ரியாக்ஷன். இதுக்கு சயின்டிபிக் நேம் இருக்கு, ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ். பழைய காலத்துல சிங்கம் வந்தா உடம்பு அலர்ட் ஆகும், இதயம் வேகமா அடிக்கும், மூச்சு வேகமா போகும், உடம்பு ஃபைட் செய்ய அல்லது ஓட தயாராகும். இப்ப சிங்கம் இல்ல, ஆனா இன்டர்வியூ இருக்கு, ரிசல்ட் இருக்கு, சொசைட்டி பிரஷர் இருக்கு. உடம்பு இன்னும் பழைய லாங்குவேஜ்ல தான் ரியாக்ட் பண்ணுது. அதனால தான் ராத்திரி தூக்கம் போகுது. இப்ப கவனமா கேளுங்க. பயம் வரும்போது உடனே செய்ய வேண்டியது இது. மனச காம் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. முதல்ல உடம்ப காம் பண்ணணும். அதுக்கான ஒரே வழி மூச்சு. ஐந்து வினாடி மூச்ச உள்ளே இழுங்க, ஐந்து வினாடி அப்படியே பிடிங்க, ஐந்து வினாடி மெதுவா வெளியே விடுங்க. இத மூன்று அல்லது நான்கு தடவை பண்ணுங்க. சில நிமிஷங்கள்ல இதயம் நார்மல் ஆகும், உடம்பு தளர ஆரம்பிக்கும், மனசு மெதுவா கிளியர் ஆகும். உடம்பு அமைதியானா மனசு தானா அமைதியாகும். அடுத்த ஒரு சின்ன கேள்வி உங்களுக்குள்ள கேளுங்க. இந்த நிமிஷத்துல உண்மையில ஏதாவது தவறு நடக்குதா? பதில் இல்ல. ஃபியூச்சர் இன்னும் வரல, பாஸ்ட் போயிடுச்சு, வாழ்க்கை நடக்குது இந்த நிமிஷத்துல தான். ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரி தூக்கம் போகுதுன்னா நீங்க பலவீனம்னு அர்த்தமில்ல. பயம் வருதுன்னா நீங்க தோல்வியாளன்னு அர்த்தமில்ல. அது நீங்க மனிதன்னு அர்த்தம். மெதுவா ஒரு ஒரு அடியா முன்னாடி போங்க. மீண்டும் நினைவில் வச்சுக்கோங்க. ராத்திரி தூக்கம் போகுதா? பயம் வரும்போது உடனே செய்ய வேண்டியது இது. ஆழமா மூச்சிழுங்க. இந்த நிமிஷத்துல நீங்க பாதுகாப்பாக இருக்கீங்கன்னு உங்களுக்கே சொல்லிக்கோங்க. உங்க வாழ்க்கை பயம் இயக்குற கதை இல்ல, உங்க தைரியம் எழுதுற பயணம். நமோ புத்தாய.